2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உதயநிதி வராரு உதயநிதி வராருன்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பர்த்டே அப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த பட்டாக்கத்தி வச்சு இளைஞர்கள் வந்து கேக் வெட்டுவாங்க. அது போல வந்து உதயநிதி வந்து வெட்டியிருக்கிறாரு. ஆனால் வந்து அவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே.
பையன் மேலே எந்த அப்பா எடுப்பாங்க? பெண் காவலரை இவங்க வந்து வன்கொடுமை பண்ணுறாங்க. யார் புகார் தந்தாங்களோ அந்த பெண் காவலரை கூப்பிட்டு மிரட்டி, நீ ஒழுங்கா வேலையில் இருக்கணுமா இல்லை ஓடி போகணுமா, திமுக ஆட்சி நடக்குது, திமுக காரங்க மாதிரியே நீ புகார் கொடுப்பியா? காவல் நிலையத்தில் ராத்திரியில் 2 பேர் போனாங்க. அங்கே இருக்க காவல் அதிகாரி உள்ளே வச்சு பூட்டிட்டு சாவி தூக்கி ரோடில் போட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. முழுக்க முழுக்க ஸ்டாலின் அரசு ஒரு தோல்வி அடைந்த அரசு, மக்கள் விரோத அரசு, மக்களை பாதித்த அரசு, மக்களால் விரட்டப்படுகின்ற அரசு.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் அதிமுக செய்தி தொடர்பாளர் Avadi Kumar. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முதல்ல ஸ்டாலின் வந்து அரசியலிருந்து ஓய்வு பெற போறதா சொல்றாங்களே, குறிப்பா வந்து உதயநிதியை வந்து முன்னிறுத்தி வந்து செயல்பாடுகள்லாம் பண்றாங்க. இப்போ அவரோட பிறந்தநாள் அப்பவும் வந்து வாழ்த்துக்கள் எல்லாமே கூட வந்து அந்த மாதிரி தான் இருந்தது. 2026 வந்து உதயநிதி தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல போறாங்களா?
அதுதான் தமிழ் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்களே. இப்போ இனிமேல் இன்னும் புதுசாக ஸ்டாலின் அதை நினச்சாலும் அது நடக்க போகுது. அதனால் அது கொஞ்சம் கௌரவமாக சொல்லிகிட்டு இருப்பார். நான் தோல்வியை சந்திக்காதவன் வேணா சொல்லிக்கலான்னு உதவும் இல்லை. நாளைக்கு அவங்க அப்பா மாதிரி கடைசி காலத்தில் முதலமைச்சர் சீட்டை பார்த்து ஏங்கி ஏங்கியே செத்து போனார். என்னைக்காவது ஒரு நாள் முதலமைச்சர் ஆக முடியுமான்னு நினச்சி போனார். அது மாதிரி இல்லாமல் நான் விட்டு கொடுத்தேன்னு அவர் நினச்சிருப்பார். அதனால் இன்றைக்கி கள நிலவரம் தெரியும். உளவுத்துறை அவர் கையில் இருக்கிறதுனால எல்லாம் சொல்லியிருப்பாங்க. புரட்சி தமிழர் எடப்பாடியார் தமிழ்நாடு முழுவதும் 174 தொகுதிகளில் சுற்றுப்பயணம் செஞ்சு மக்களை சந்தித்தார். ஒவ்வொரு தொகுதியிலும் 30,000 35,000 பேர் சந்தித்து மக்களோட பேசி அவங்களுடைய உணர்வுகளை எல்லாம் உள்வாங்கி அவங்கள வந்து சரியான அவங்களுக்கு விளக்கங்களை சொல்லி இந்த ஆட்சியினுடைய அவலங்களை படம் பிடிச்சு காட்டினார். அதை விட மக்கள் அவர்கிட்ட உரிமையோடு இதையெல்லாம் இந்த பாவிங்க ஆட்சிக்கு வந்து இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் வந்து இதுக்கெல்லாம் ஒரு முடிவு சொல்லுங்கள், இதை நல்லது செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் இதெல்லாம் உளவுத்துறை சொல்லியிருப்பாங்க. அவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் என்னவோ முட்டி அடித்து பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கலை. எல்லாம் இவங்க ஒட்டுற ஸ்டிக்கர்லாம் அது அடுத்த நாள் காணாமல் போயிடுது. அதனால் இவங்க எத்தனை கோடி கொட்டி செலவு பண்ணாலும் மறுபடியும் வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அரசியலில் ஓய்வு பெறதுக்கு ஒரு கௌரவமான ஓய்வை தேடிக்கிட்டு இருப்பார்.
இப்போ வந்து 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உதயநிதி வராரு உதயநிதி வராருன்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ கன்ஃபார்மாக வந்து உதயநிதி தான் முடிவு பண்ணிட்டாங்களா? அது அவருக்காக முன்னிறுத்ததுக்காக இப்போ திமுக தலைவர் ஆக்குறதுக்காக பிளான் பண்றாங்களா?
அவங்க உதயநிதிக்காக இல்லை, இந்த ஸ்டாலின் எங்கள் அப்பா வந்து இவ்வளோ நாள் ஆட்சி நடத்தி 5 வருஷத்தில் அவரால் ஒன்றும் செய்ய முடியல சொல்லி சொன்ன 525 வாக்குறுதிகளை எங்களுக்கு எங்கள் அப்பாவுக்கு செயல்படுத்துகிற திறன் இல்லை, ஆற்றல் இல்லை, யோகியதை இல்லை, அறிவு இல்லை, அதனால் அவரை விட்டுருங்க, நான் வந்து எல்லாத்தையும் செஞ்சிடறேன்னு சொல்லி அவர் சொல்லுவார். ஏன்னா இவர் ராஜேந்திர சோழன் ஆச்சே, அதனால் ராஜராஜ சோழன் தான் விட்டார், நான் ராஜேந்திர சோழன் செய்கிறேன்னு சொல்லி அவர் வந்திருப்பார்.
பர்த்டே அப்போ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாரும் அந்த பட்டா கத்தியை வச்சு இளைஞர்கள் வந்து கேக் வெட்டுவாங்க. அது போல வந்து உதயநிதி வந்து வெட்டியிருக்கிறாரு. ஆனா வந்து அவர் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலையே.
அது எப்படி அவங்க அப்பா தானே போலீஸ் துறையை கையில் வச்சுருக்காரு, பையன் மேலே எந்த அப்பா எடுப்பாங்க? உங்கள் அப்பா எடுப்பாரா? ஒரு ஆட்சியில் வந்து அப்பாவை வச்சுக்கிட்டு அதுவும் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் மேலே வழக்கு போடுவாங்களா? அது குடும்ப ஆட்சி. அந்த குடும்ப ஆட்சி அப்படி தான் இருக்கும். அவங்க என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சுல, இன்னும் ஒரு 4 அமாவாசை அது வரைக்கும் ஆட்டம் போட்டு அவங்க கத்தியில் தானே வெட்டுவாங்க, அவங்க எல்லாம் காற்றுல கூட வெட்டுவாங்க.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த விழுப்புரத்துல வந்து பாலியல் வன்கொடுமை ஒரு திமுக நிர்வாகியே வந்து ஈடுபட்டிருக்காங்க. இது வந்து admk சார்பில் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி தினம் தினம் எதுனா ஒரு சம்பவம் வந்து நடந்துட்டே இருக்கு.
இல்லை, அவங்கள இவங்கள தான் பாதுகாத்துட்டு இருக்காங்க. இவங்க அந்த குற்றவாளிகளை பாதுகாக்கிறதால இந்த அரசனுடைய சிறப்பு தன்மையே. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இருந்ததுலேயே ஒரு காலத்தில் பீகாரை வந்து காட்டாட்சி நடக்குதுன்னு லாலு பிரசாத் ஆட்சி இருக்க சொல்லுவாங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஸ்டாலின் ஆட்சி வந்ததுலேருந்து காட்டாட்சி நடக்குதுன்னு தானே இன்றைக்கி மக்கள் பேசிக்கிறாங்க. இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் காவல் நிலையங்களில் பாதுகாப்பு இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? நீங்கள் உங்களுக்கு மறந்துருக்காது, சென்னையில் ஒரு நாள் ராத்திரி 11 மணிக்கு ஒரு பெண்கள் காரில் வந்தாங்க. இன்னொரு திமுக கொடி போட்ட காரில் வந்து அதை சேஸ் பண்ணி அவங்கள வந்து வன்புணர்வு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை மீறிக்கிட்டு அவங்க போய் காவல் நிலையத்துக்கு போனாங்க. காவல் நிலையத்துக்கு போய் எங்கள் புகார் கொடுத்தா அங்கேருந்த காவல் நிலைய அதிகாரி என்ன சொன்னார்? ஏம்மா ராத்திரி 11 மணிக்கெல்லாம் ரோட்டில் திரியிறீங்க, இங்கே ஸ்டாலின் ஆட்சி நடக்குது தெரியாதா, நீங்கள் இப்போல்லாம் வரலாமா, போங்கம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்கல்ல. அதுதான் தமிழ்நாட்டினுடைய பெண்கள் பாதுகாப்பு. இதை விட ஒரு கேவலம், கனிமொழி ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிட்டாங்க, அண்ணா நகர்னு நினைக்கிறேன். அந்த கூட்டத்தில் பாதுகாப்புக்கு போன அந்த காவல் பெண் காவலரை இவங்க வந்து வன்கொடுமை பண்ணுறாங்க.
பெண் காவலருக்கு
அதை மீறி அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பொறுக்கிறாங்க. அதுக்கு பிறகு முடியலன்னு சொல்ல அவங்க பாதுகாப்பு கருதி புகார் தராங்க. அந்த புகார் என்னாச்சு? அந்த புகார் தந்து அந்த அந்த செய்தி வெளியே வருது. அந்த 2 திமுக இளைஞர் அணியை சார்ந்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும், கைது செய்யணும்னு சொல்லி எல்லாரும் சமூக ஆர்வலர்கள்லாம் குரல் கொடுக்குறாங்க. கடைசியில் அதுக்கப்புறம் புகாரும் கொடுத்ததா சொன்னாங்க. என்னாச்சு? நடவடிக்கை எடுத்தாங்களா? அதுக்கப்புறம் அவங்க அந்த யார் புகார் தந்தாங்களோ அந்த பெண் காவலரை கூப்பிட்டு மிரட்டி, நீ ஒழுங்கா வேலையில் இருக்கணுமா இல்லை ஓடி போகணுமா, திமுக ஆட்சி நடக்குது, திமுககாரங்க மாதிரியே நீ புகார் கொடுப்பியா, எல்லாம் உதயநிதிக்கு வேண்டியவங்க, அவங்க கிட்ட நீ மோதி வாழ்ந்துருவியான்னு சொல்லி மிரட்டி அந்த அம்மா வேறு வழியே இல்லாமல் அந்த புகாரை திரும்ப பெற்றாங்க. உடனே நாங்கள் சமரசம் ஆகிட்டோம், வன்கொடுமை பண்ணிட்டு சமரசம் பண்ணால் இந்த ஆட்சியில் விட்டுருவாங்க. அதனால் இது எல்லா வகையில் நீங்கள் விருதுநகர் மாவட்டமாக ஒரு காவல் நிலையத்தில் ராத்திரியில் 2 பேர் போனாங்க. அங்கே இருக்க காவல் அதிகாரி உள்ளே வச்சு பூட்டிட்டு சாவி தூக்கி ரோடில் போட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. அந்த அவர் பாவம் ராத்திரியெல்லாம் கதறி கத்தி இருந்து காலையில் யாரோ ரோட்டில் போகிறவங்க அந்த சாவி எடுத்து திறந்து விட்டாங்க. அந்த லட்சத்தில் போலீஸ் இதில் வேறு வெக்கம் இல்லாமல் சொல்கிறாங்க, அவங்க வந்து போதையில் வந்து செஞ்சுட்டாங்க. போதையில் நிதானம் இல்லாத வரவனே போலீஸ் ஸ்டேஷனில் பூட்டிட்டு சாவி எடுத்துன்னு போக முடியும்னா இப்போ எந்த லட்சத்தில் இவங்க போய் போலீஸ் ஸ்டேஷனையும் பாதுகாக்க முடியாத ஒரு அரசாங்கம் மக்களை பாதுகாக்குமா? போலீஸ் ஸ்டேஷனை ஒரு ராத்திரியெல்லாம் பூட்டி வச்சுருந்தாங்கல்ல. அதெல்லாம் வந்து திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை. என்ன கேட்டால் வெக்கக்கேடு, ஒரு போலீஸ் டிஜிபி நியமிக்கிற நிலை இருக்கா? இன்றைக்கி டிஜிபி இருக்காரா? ஒரு பொறுப்பு டிஜிபியை போட்டுக்கிட்டு கண் துடைப்பு நாடகம் நடத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாடு இன்னைக்கு போலீஸ் வந்து செயலிழந்து நடக்குது. யாருடைய உத்தரவுக்கு யாரும் கட்டுப்பட மாட்டோன்றத சொல்லி ஒரு நிலையில் இருக்குன்னா அது காரணம் டிஜிபி இல்லாததான். இன்றைக்கு உச்சநீதிமன்றமும் சொல்லிச்சு, வழக்கு போட்டாங்க. வழக்கில் வந்து எத்தனையோ முறை சொல்லிட்டாங்க, ஏன் டிஜிபி நியமிக்கல? மத்திய அரசு அந்த இவங்க பேனல் வந்து 3 மாதம் ஒரு டிஜிபி பதவி முடிய போகுதுன்னு தெரியாதா? ஏன் பேனல் அனுப்பலை? சரி, அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் கேட்டது, அப்போ அது பேனல் அனுப்பிச்சாங்கன்னா அது இல்லை. அதுக்கு பிறகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் கேட்டார். அதுக்கு பிறகு தொடர்ந்து பல முறை நாள்தோறும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த 3 பேர் இவங்க அனுப்பின லிஸ்ட்லேருந்து 3 பேரை தேர்ந்தெடுத்து அவங்க அனுப்பிச்சாங்க.
அந்த 3 பேர் மேலேயும் ஏதோ குற்றச்சாட்டுகள் இருக்கதா சொன்னாங்க.
குற்றச்சாட்டு இருந்தால் ஏன் அனுப்புனாங்க? என்னம்மா கதை சொல்றீங்க? குற்றச்சாட்டு உள்ளவங்க அந்த பேனல் எப்படி இடம் பெற்றாங்க? அவங்க மேலே ஏதாவது குற்றச்சாட்டு பெண்டிங்னா அவங்களுக்கு அந்த தகுதி, அவங்களுக்கு டிஜிபிக்கு தகுதி இருக்குன்னு தானே நீங்கள் அனுப்புனீங்க. நீங்கள் அனுப்புன லிஸ்ட்டு தானே. அதுலேருந்து 3 பேர் அவங்க தேர்ந்தெடுத்து அனுப்புனா அதுக்கப்புறம் குற்றச்சாட்டு இருக்குன்னா என்ன அர்த்தம்? அதில் ஒருத்தர் உச்சநீதிமன்றத்துக்கு போய் இவங்க அந்த பேனர் படி செய்யலன்றது இன்னைக்கு வழக்கு போட்டிருக்காருல்ல. எல்லாமே அவங்க தெளிவில்லாமல் இருந்துக்கிட்டு எல்லாரையும் மக்கள்லாம் தெளிவில்லாமல் இருக்கிறாங்க. நம்ம எதை சொன்னாலும் நம்ம நடத்துகிற ஃபோட்டோ ஷூட்டை ரசிக்கிற மாதிரி இதையும் ஏற்றுப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த அரசாங்கம் ஒரு செயலிழந்த அரசாங்கம், ஒரு பொம்மை அரசாங்கம். நாள்தோறும் எதிர்க்கட்சி தலைவர் வன்மையாக கண்டிக்கிறாரு. ஒவ்வொரு சம்பவத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கு. எதை பற்றியாவது கவலைப்படுறாரா? இன்னைக்கு அரசு ஊழியர்கள் போராட்டலையா? ஜாக்டோ ஜியா வந்து வார்ன் பண்ணியிருக்காங்க.
ஜனவரியில வந்து ப்ரொடெஸ்ட்.
ஜனவரி 6ஆம் தேதிக்குள்ளே எங்களுக்கு ஒரு முடிவு சொல்லணும்னா நாங்கள் காலவரையற்ற போராட்டம் நடத்துவோம், வேலை நிறுத்தம் செய்வோம்னு சொல்கிறாங்க. அதை பற்றி ஏதாவது கவலைப்பட்டிருக்காங்களா? இதே அந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்கள் எத்தனையோ முறை, அது இடைநிலை ஆசிரியர் இருந்தாலும் சிறப்பு ஆசிரியர்களாக இருந்தாலும் பட்டதாரி ஆசிரியர்கள் இருந்தாலும் எவ்வளோ போராடினாங்க. இன்றைக்கி அன்னைக்கு எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்க சொல்ல எங்கே போராட்டம் நடந்தாலும் அங்கே போய் அவங்க போராடுறத உரிமையை admk ஆட்சியில் தந்தாங்க. போராடுற உரிமை அவங்களுக்கு இருந்ததுனால ஸ்டாலின் போய் அங்கே நின்று அவங்க போட்டு வச்ச மேடையில் போய் நின்றுட்டு ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போகிறாரு, உங்கள் கோரிக்கையெல்லாம் தீர்த்துருவோம், நான் வந்தவொடனே முதல் கையெடுத்து உங்களை தான் பிரச்சனையை தீர்த்துருவோன்னு சொன்னார்ல. 100 நாளில் எல்லாத்தையும் செஞ்சிருவோன்னு சொன்னார்ல. இன்றைக்கி அந்த ஆசிரியர் கேட்குறாங்க, எதிர்கட்சியாக இருக்க சொல்ல எங்களை வந்து ஆதரவு தந்தீங்களே, இன்றைக்கி 4.5 வருஷமாக இதை ஏன் செய்யலைன்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க பொறுத்து பொறுத்து பார்த்து நீங்கள் வந்து எதிர்கட்சியாக இருந்தால் தான் உங்களுக்கு எங்களுடைய பிரச்சனை வந்து கவனத்தில் வரும் தெரியும்னு சொன்னால் உங்களை எதிர்கட்சி ஆக்கி பார்க்குறோம் காட்டுறோன்னு சொல்லி அவங்க சவால் விட்டாங்க. அப்போ கூட இவங்க அதை பற்றி கவலையப்படலையே. இன்னும் அந்த அரசாங்கம் அந்த ஆசிரியர்களையும் அரசு ஊழியர்களை ஏமாத்துறதுக்காக ஒரு குழு அமைச்சிட்டு அந்த குழு வந்து அறிவிப்பு தரோம், அறிக்கை தரோம்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாளைக்கு ஒருத்தர் ஏமாற்ற முடியும்? 5 வருஷம் இவங்க செய்ய முடியாதது 2 ஓவில் செஞ்சிருவாங்களா? இன்றைக்கி முழுக்க முழுக்க ஸ்டாலின் அரசு ஒரு தோல்வி அடைந்த அரசு, மக்கள் விரோத அரசு, மக்களை பாதித்த அரசு, மக்களால் விரட்டப்படுகின்ற அரசு. அதனால் இந்த அரசினுடைய திட்டங்கள் அத்தனையும் இன்னைக்கு மக்களிடம் பாதிப்பு தான் உருவாக்கியிருக்கு. எந்த மக்களையும் இவங்க வாழ வைக்கலை. அதனால் இந்த ஆட்சியை, ஸ்டாலின் ஆட்சியை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. மறுபடியும் இவங்க ஒரு மோசமான தோல்வியை திமுக சந்திக்கும்.
நன்றி சார்.
வணக்கம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.